வணக்கம், Thedalum Naanum. மின்சார வாரியம் மின் இணைப்பு மற்றும் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மின் இணைப்போட ஆதார் எண்ணை கண்டிப்பாக இணைக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது வர்ற டிசம்பர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியோட க்ளோஸ் ஆகுது, பண்ணியே ஆகணும்னு சொல்லி மக்களுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த மின்சார வாரியம் அறிவிச்சதுல என்னென்ன பயன் இருக்கு, இதனால வேற எதுவும் தீமை வருமா அப்படின்ற ஒரு தகவல் தான் கொடுக்க போறேன். இது எப்படி இணைக்கணும்ன்ற பின்னாடி தகவலும் குறுஞ்செய்தியா கொடுக்குறோம், நீங்க அதை பாருங்க. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் எல்லாரும் இணைக்க வேண்டும் என்றுதான் மின்சார வாரியம் அறிவிச்சிருக்கு. மொத்தம் ரெண்டு கோடியே முப்பது லட்சம் மின்சார இணைப்புகள் உள்ளதாகவும் அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கும் பதினோரு லட்சம் குடிசை வீட்டுல இருக்கவங்களுக்கும் மின் வாரியம் வந்து மின் இணைப்பை கொடுத்திருக்காங்க. இவங்களும் கண்டிப்பா பதியணும் கேட்டா கண்டிப்பான முறையில் பதியணும் தாங்க சொல்றோம். இதனால பதிஞ்சதுக்கு அப்புறம் தனியார் வீட்டுல இருக்க ஒவ்வொரு ஆளுக்கும் நூறு யூனிட் வந்து கண்டிப்பான முறையில் கொடுக்கப்படுமா தடுக்கப்படுமான்னு கேட்டா எல்லாத்துக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாம நூறு யூனிட் கொடுக்கப்படும் தான் அரசாங்கம் விதிச்சிருக்காங்க. இது ஒரு ஒரு நபர் வந்து பத்து வீடுகள் வச்சிருப்பாங்க, கண்டிப்பா மின்சார இணைப்பு பண்ணியிருக்க வேண்டுமான்னு கேட்டா ஆமான்னு சொல்றாங்க. அவங்க ஆதார் எண் பத்து இணைப்புல இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா மின் இணைப்புனா என்ன, மின் நுகர்வோர்னா என்னன்னு பார்க்கணும். மின் இணைப்புன்றது அந்த வீட்டையும் அந்த மின்சாரத்தையும் இணைக்கக்கூடிய மின் இணைப்புங்க. ரெண்டாவது மின் நுகர்வோர்னா அந்த மின்சாரத்தை பயன்பாட்டுக்கு பெறவங்க, அதாவது ஒரு வீட்டுல குடியிருப்பாங்க, அவங்க அந்த மின்சாரத்தை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா அவங்க மின் நுகர்வோர்னு அர்த்தம். இந்த மின் நுகர்வோர்கள் வீட்டு கைத்தறியில இருக்கவங்க, விவசாயிகள் மற்றும் குடிசை வீட்டுல இருக்க எல்லாருமே கண்டிப்பான முறையில பதிஞ்சிருக்க வேணும்ன்றாங்க அரசாங்கம் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க மின் வாரிய அமைப்பு. இதனால எப்படி எந்த முறையில அறிவிக்கலாம் அப்படின்றத மட்டும் கண்டிப்பா சொல்லிட்டாங்க. இதுல எண்ணூத்தி பதினோரு சென்று அறிவிச்சிருக்காங்க. இது காலை பத்து மணில இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து பத்து மணில இருந்து அஞ்சரை மணி வரைக்கும் இந்த எண்ணூத்தி பதினோரு சென்றுகளும் கண்டிப்பான முறையில் நடைபெறும். இந்த எண்ணூத்தி பதினோரு சென்றும் பண்டிகை நாளை தவிர அனைத்து நாட்களும் கண்டிப்பா நடைபெறும் கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் இருக்கும். மின் நுகர்வோர்கள் அனைவரும் வந்து பதிஞ்சுக்கலாம் அப்படின்னா யார் யார் பதியணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்றாங்கன்னா மின் நுகர்வோர்கள், கைத்தறி விசைத்தறியில இருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பானும், விவசாயிகள் கண்டிப்பா வந்து பதியணும். இதனால நூறு யூனிட் கொடுக்கறது கட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் தான் சொல்றாங்க. பயப்பட தேவையில்லை. முதல்ல வார்த்தை நான் அதை சொல்லிடுறேன், பயப்பட தேவையில்லை. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சொந்த வீட்டுக்காரங்க ஒரு பத்து வீடு வச்சிருக்காங்க அப்படின்னா பத்து வீட்டுக்கும் அவங்க ஆதார் மொபைல் நம்பர் ஒன்னே லிங்க் பண்ணா போதுங்க. ஆனா கண்டிப்பான முறையில அது அவங்க வீடு தான் மின் இணைப்புல இருக்குன்றதை தெரியப்படுத்திடுவாங்க. அதுல யார் யார் நுகர்வோரா இருக்காங்களோ அவங்களோட மொபைல் நம்பர் அவங்களே ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் பண்ணிடுவாங்க. தனியார் துறைகள் வச்சிருக்கவங்க எல்லாருமே முன்னாடியே ஜிஎஸ்டில பதிஞ்சு ஆல்ரெடி மின்சாரத்துல ஆதார் எண்ணெய் எல்லாமே பதிஞ்சு கண்டக்ட் பண்ணிப்பாங்க. அவங்க பதிய தேவையில்லைன்னு கவர்மெண்ட் அலாட் பண்ணிடுறாங்க. தொழில் தொழில வச்சிருக்க யாருமே பதிய தேவையில்லை. இதனால புதிதா ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு தொழில் பண்றாங்க அப்படின்னா அவங்க யார் என்னன்றது தெரிய வரும்ன்றதையும் கவர்மெண்ட் இது பண்றாங்க. ஏழை எளிய மக்கள் எத்தனை பேர் வீடு இல்லாம இருக்காங்கன்றதும் கவர்மெண்ட் தெரியும்ன்றதை மின்வாரிய அமைப்பு மூலமா சொல்ல வராங்க. மின் இணைப்பும் ஆதார் எண்ணோட டீட்டெயில் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுக்குள்ள போய் எப்படி எந்த முறையில மின் இணைப்பு ஆதாரோட இணைக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை போய் பாருங்க. நம்ம வீடியோல உங்களுக்கு இதோட பயன்பாடு எப்படி மூவ் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை ஃபுல்லா பாருங்க, நீங்க தொடர்ந்து பாருங்க. மின் இணைப்போட ஆதார் எண்ணை எப்படி இணைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். முதல் லிங்க்குள்ள போயிட்டு நீங்க அப்படின்னா link your service connection with ஆதார்னு கேட்கும். அதுக்குள்ள போயிட்டு சர்வீஸ் கனெக்ஷன் நம்பரையும் இபி கன்சியூமர் நம்பரையும் நம்ம தொடர்ந்து கொடுத்தோம் அப்படின்னா ஒரு என்டர் கொடுக்கும்போது ஒரு ஓடிபி வருங்க. நம்ம மொபைலோட கடைசி நம்பர் கொடுத்துருவோம். ஒரு ஓனர்ஷிப்ல இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆகும். சிலர் வந்து நம்பரோட மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணாமல் இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம சிரமப்படக்கூடாதுங்க. டான்ஸ்கோனோ ஆப் உங்களுக்கு தெரியும், நம்ம ஆன்லைனில் பணம் கட்டுவோம்ல, அந்த ஆப்பு தாங்க நம்ம மின் வாரியத்துக்கு பணம் கட்டுற ஆப். அந்த ஆப்புக்குள்ள உள்ள போயிட்டு பில்லிங் சர்வீஸ் இருக்கும். அதுக்குள்ள போய் மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணால் போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக அதில் ஓனராக நீங்கள் டென்னண்டாக கேட்கும். அதில் நீங்கள் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிட்டா போதும். ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு என்டர் கொடுத்த பிறகு பக்கத்தில் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் இருக்கும். அது கொடுத்ததுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆயிரும். அதை கிளிக் செய்து சப்மிட் பண்ணால் போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட முகப்பு வந்து கிளியர் செய்யப்படும். உங்கள் ஆதார் எண்ணும் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிருங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.